Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பும் முருங்கைக்கீரையும் போட்டு ஒரு சூப்பரான பருப்பு கீரை கடையல் தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த பருப்பு சாம்பார் சாப்பிட்றப்போ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு அது கூட சேர்த்துருக்கேங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. 4-5 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 முறையாவது முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. இப்போ முருங்கைக்கீரை எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு இறக்கி எடுத்துகிட்டு வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, தயாராகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயெல்லாம் போட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. Thank you.